இது தமிழ்நாடு தேர்தல் இல்லை அப்படிங்கும்போது இங்கே என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
இங்கே என்ன மாற்றம் வரணும்னா அடிப்படையே மாறணும். இந்த திராவிட கொள்கையிலேருந்து மக்கள் மாறி வெளியில் வர வேண்டும். வந்தால்தான் இந்த மக்களுக்கான திட்டங்களை வந்து நம்ம வந்து செய்ய முடியும். அங்கே போய் கருணாநிதியுடைய புகழையும் திராவிட புகழையும் தான் பாடிட்டு வராங்களோ தவிர அங்கே கேட்டு வாங்குறதுக்கான எதுவுமே இல்லை. திட்டங்கள் அவங்க கையில் இல்லை.
எதனால் நீங்கள் ஜான் பாண்டியனுக்கு ஓட்டு போட நினைக்கிறீங்க?
நிலையான பிரதமர் நாட்டுக்கு தேவை. அப்படி இன்றைக்கி ஒரு Modi ங்கிற ஒரு பிரதமரை தேர்வு பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு நல்ல மனிதர், நாட்டுக்கு உழைக்கக்கூடிய ஒரு வடநாட்டு காமராஜர்னே அவரை சொல்லலாம். சுதந்திரம் வாங்கி இவ்வளோ நாள்களாவது இன்னும் மின்சாரம் பார்க்காத கிராமங்களே இந்தியாவில் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே சத்தியமாக இருக்குது.
வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் ஓட்டு யாருக்கு?
என் ஓட்டு தாமரைக்கு தாம்ண்ணே.
சரி சரி. எதனால் தாமரைக்கு ஓட்டு போடுறீங்க?
எதனால் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிறதுனால தாமரைக்கு கடந்த 5 ஆண்டுகாலாக தாமரைக்கு தான் வாக்களிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இது வந்து பிரதமருக்கான தேர்தல், இது தமிழ்நாடு தேர்தல் இல்லை அப்படிங்கும்போது இங்கே என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
இங்கே என்ன மாற்றம் வரணும்னா அடிப்படையே மாறணும். இந்த திராவிட கொள்கையிலேருந்து மக்கள் மாறி வெளியில் வர வேண்டும். வந்தால்தான் இந்த மக்களுக்கான திட்டங்களை வந்து நம்ம வந்து செய்ய முடியும். ஏன்னா 40 தொகுதி இருக்குது. 40 தொகுதியை கடந்த ஆண்டுகளில் பார்த்துருப்பிய 40 தொகுதியில் வென்றும் நமக்கு அது பிரயோஜனம் இல்லை. நமக்கான அடிப்படை தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியல. இவர்களுக்கு பெற்று வாங்க முடியவில்லை. அங்கே போய் கருணாநிதியுடைய புகழையும் திராவிட புகழையும் தான் பாடிட்டு வராங்களோ தவிர அங்கே கேட்டு வாங்குறதுக்கான எதுவுமே இல்லை. திட்டங்கள் அவங்க கையில் இல்லை.
இந்த தொகுதியில் போட்டியிடுறது யார் நிற்கிறா?
அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் தான் போட்டியிடுகிறார்கள். ஏற்கனவே அவர் இந்த தொகுதியில் பரிச்சயமான ஆள் தான், எல்லாத்துக்கும் தெரியும் அவரை. கண்டிப்பாக இந்த முறை அவர் தான் வெற்றி பெறுவார்.
வணக்கம் ஐயா. இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் யாருக்குங்க ஐயா உங்கள் ஓட்டு?
என்னுடைய ஓட்டு வந்து ஜான் பாண்டியன் ஐயா.
என்ன சின்னத்தில் அவர் போட்டியிடுறாரு?
தாமரை சின்னத்தில் போட்டி போடுறாரு.
எதனால் நீங்கள் ஜான் பாண்டியனுக்கு ஓட்டு போட நினைக்கிறீங்க?
நிலையான பிரதமர் நாட்டுக்கு தேவை. அப்படி இன்றைக்கி ஒரு Modi ங்கிற ஒரு பிரதமரை தேர்வு பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு நல்ல மனிதர், நாட்டுக்கு உழைக்கக்கூடிய ஒரு வடநாட்டு காமராஜர்னே அவரை சொல்லலாம். தென்னாட்டில் காமராஜர் இருந்தார். அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படாமல் வாழ்க்கையை பூரா மக்களுக்காகவே விட்டு போனார். அதே மாதிரி நாட்டு மக்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டு இருக்கோம். Modi க்கு தான் என்னுடைய ஓட்டு.
இதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் நாட்டுக்காக உழைச்சிருக்காங்க. அவங்கள விட Modi பெரிய சாதனை எதுவும் செஞ்சுட்டு தான் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது. சுதந்திரம் வாங்கி இவ்வளோ நாள்களாவது இன்னும் மின்சாரம் பார்க்காத கிராமங்களே இந்தியாவில் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இருக்குன்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே சத்தியமாக இருக்குது. அதெல்லாம் தீர்த்து வைக்கணும்னா Modi யால் தான் முடியும்.
சரிங்க. தமிழகத்தில் Modi யோட அலை எந்த அளவில் இருக்குது? இங்கே BJP வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு எந்த அளவில் இருக்குங்க?
என்னுடைய எதிர்பார்ப்பு ஒரு 15 இடங்கள்லாம் BJP யினுடைய கூட்டணி கண்டிப்பாக வரணும். ஆனால் திராவிடம் திராவிடம்னு சொல்லி இவங்க வந்து நாட்டு மக்களெல்லாம் ஏமாற்றி வச்சுருக்காங்க. அதுலேருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம மீண்டு வரணும். ஆனால் மீண்டு வந்துக்கிட்டு இருக்கோம், வந்துடுவோம், அந்த நம்பிக்கை இருக்குது.
தேவேந்திர குல வேளாளர் மக்களின் நெடுநாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை உறுதி செய்திட tenkasi பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.